Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் டேஸ்டியான ஒரு மேங்கோ மஸ்தானி தாங்க பார்க்க போகிறோம். இதுவும் மேங்கோ சீசனுங்க. அதனால் இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கேங்க. நான் எடுத்திருக்கிறது பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட வேறு மாம்பழம் இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. இந்த மாம்பழம் வந்து ரொம்ப நல்லாவே டேஸ்டியாகவே இருக்கும். ஆனால் நல்லா பழுத்து இருக்கிற மாதிரி மாம்பழம் எடுத்துக்கோங்க. ஸ்வீட்டாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு இந்த மேங்கோ மஸ்தானி செய்கிறதுக்கு டேஸ்டியாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கத்தியை வச்சு அந்த தோலை நீங்கள் கட் பண்ணி எடுக்க வேண்டாங்க. இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் கத்தியால் மேலே இருக்க தோலையெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்தேனாக்கா அதுக்கு கீழே இருக்கிற அந்த திக்கான லேயர் கூட வருங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ உள்ளே இருக்கிற இந்த ஃப்ளஷ்ஷை வந்து ஸ்பூனால் இப்படி நீங்கள் எடுங்க. உங்களுக்கு தோல் கொஞ்சம் கூட இது வராது, உங்களுக்கு சதைப்பகுதி மட்டும்தாங்க வரும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த மாம்பழம், அதனால் ஈஸியாகவே உங்களுக்கு அந்த ஃப்ளஷெல்லாம் வந்துடும். இப்போ எல்லாமே இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ஸ்பூனால் ஃபுல்லாக அந்த சதைப்பகுதியை எடுத்துட்டு இதை அப்படியே பவுலில் வச்சு நம்ம ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மணி நேரம் வைங்க. ஃப்ரீசரில் வச்சானாக்கா கொஞ்சம் நல்லா கட்டியாக நல்லா சீக்கிரமாக உங்களுக்கு இறுகிடும். அதுக்காக தான் உங்களுக்கு ஃப்ரீசரில் வைக்க சொல்கிறேன். இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வச்சிடலாம். இப்போ எடுத்து வந்துட்டேன் பாருங்கள். ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு நல்லா கட்டியாக நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு மாம்பழம். இப்போ நட்ஸு கொஞ்சம் எடுத்திருக்கேன். பாலும் அந்த மாதிரி நான் ஒரு ஒரு கப்பு பால் ஃப்ரீசரில் வச்சுருந்தாங்க. அது நல்லா கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் சுகர் எடுத்துக்கிட்டேன். இப்போ மாம்பழம் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இப்போ இதோட ஒரு அரை கப்பு பால் வந்து ஃப்ரீசர்லேயே அதுவும் வச்சாங்க. பாருங்கள் எப்படி கட்டியாக இருக்குது. அதை அப்படியே போட்டுக்கிட்டு கொஞ்சமாக நல்லா சில்லுன்னு இருக்க அந்த பாலும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டதுன்னா திரும்பவும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சுகர் மட்டும் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனால் தாங்க போடுறேன், அதனால தான் மூணு ஸ்பூனாக போட்டுக்கிட்டேன். இப்போ இதுலேயே ரெண்டு ஸ்கூப் வெனிலா ஐஸ்கிரீம் போட்டுக்கோங்க. வேறு ஃப்ளேவர் போடாதீங்க, நீங்கள் வெனிலா ஐஸ்கிரீம் மட்டும் போடுங்க. ஒரு ரெண்டு ஸ்கூப் போட்டுக்கிட்டேன்.
இதை அப்படியே நம்ம மிக்சியில் வேறு எதுவும் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக பால் வே மட்டும் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ க்ரீமியாக நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க உங்களுக்கு. அப்போ தான் இந்த மேங்கோ மஸ்தானி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது இந்த கிளாஸ் டம்ளரில் கொஞ்சம் இதில் ஊற்றிட்டு இது மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் போட்டு நம்ம லேயராக போட்டு நட்ஸு மேட்டில் போட்டு டெக்கரேட் பண்ண வேண்டியதாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.